நீங்கள் நினைக்கிற மாதிரி மார்க்கெட்டில் வர்ற மாதிரியே பளபளன்னு இருக்கா? ஆனால் இது நாட்டு மாதுளை, அந்த மாதுளை கிடையாது. நாட்டு மாதுளை உங்களுக்கு நான் உரிச்சும் காட்டுறேன். ஏன்னா கமர்ஷியலாக வந்து நீங்கள் கொண்டு போனோம்னா இந்த மாதிரி ரகங்கள் நமக்கு தேவைப்படுது. வணக்கம்ங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நம்மளுடைய நாட்டு மாதுளை பார்க்க போகிறோம். நாட்டு மாதுளையில் வந்து ஒரு பழம் வந்து 440 கிராம், அரை கிலோ பக்கம் நெருங்குற மாதுளையை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 15 to 16 வருஷத்துக்கு உள்ள வயதான மரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். நாட்டு மாதுளையில தாங்க நீங்கள் மாதுளையை காட்டிடுறாருங்க. காட்டாமே பேசுகிறோம் பாருங்க. இதுதான் அந்த நாட்டு மாதுளை. பாருங்க, கிட்ட காட்டுமா, தெரியுதுங்களா? ஒரு பழம், இந்த பழம் வந்து 420 கிராம், 440 கிராம் வருங்க. ஏன்னா ஏற்கனவே எடை வச்சு பார்த்துருக்குறேன். இப்படி தான் வரும் ஒவ்வொரு மாதுளையும். இதோடைய இந்த நாட்டு மாதுளை வந்து ரோஸ் கலர் மாதுளைங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி மார்க்கெட்டில் வர்ற மாதிரியே பளபளன்னு இருக்கா? ஆனால் இது நாட்டு மாதுளை, அந்த மாதுளை கிடையாது. நாட்டு மாதுளை உங்களுக்கு நான் உரிச்சும் காட்டுறேன். ஏன்னா கமர்ஷியலாக வந்து நீங்கள் கொண்டு போனோம்னா இந்த மாதிரி ரகங்கள் நமக்கு தேவைப்படுது. மார்க்கெட்டுக்கு வர்ற மாதுளை தான் வந்து பெருசாக இருக்குன்னு நினைக்கிறீங்க. நம்மளுடைய நாட்டு மாதுளையிலேருந்து தான் அவங்க வந்து ஒட்டு போட்டு அவங்களுடைய லேபுக்கு கொண்டு வந்து அவங்க ஒரு விஷயங்கள் பண்ணி மாதுளை பெருசாக வர்றதுக்கான இது பண்ணுறாங்க. அப்போ இயல்பாக நம்ம நாட்டு மாதுளையில தான் நம்ம நாட்டு மாதுளை அரை கிலோ மாதுளை இருக்குது. தெளிவாக புரிஞ்சுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, மாதுளையை பொறுத்த வரையும் வயசு கூடணும். ஒரு மாதுளை வந்து 9 மாசத்துல பூ எடுக்கும், கொட்டிடும். மறுபடியும் அந்த 9 மாசத்துல பூ எடுக்கிறது கூட ஒரு சில காய்கள் வந்து பிடிக்கும். ஆனால் ஒரு வருஷத்துல இருந்து காய்க்க ஆரம்பிக்கும். நல்லா மரங்கள் வந்து மாதுளை வந்து நல்லா செடிகள் வளர்ந்துச்சுன்னா 9 மாசத்துல கரெக்டாக பூ எடுக்கும். அதையும் உங்களுக்கு நான் அந்த பதிவில் காட்டுறேன். இப்போ வந்து மாதுளையை பொறுத்தவரை 2 வருஷம் 3 வருஷம் ஆனதுக்கப்புறம் மாதுளை எனக்கு காய் சின்னதாக இருக்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. அது வந்து இயல்பாக வர்றது அந்த 3 வருஷத்துக்குள்ளே வரும். 3 வருஷத்துக்குள்ளே அந்த மாதுளை இவ்வளோ இவ்வளோ தான் வைக்க ஆரம்பிக்கும். அதுலேயும் ஒரு சில காய்கள் நல்லா திரட்சியாக இருக்க ஆரம்பிக்கும். இந்த மரம் ஒரு 15 வருஷத்து மரம், 15 வருஷத்தை தாண்டி தான் இருக்கும். இயல்பான வளர்ச்சி வந்துடும். ஒரு மாதுளை அரை கிலோ பக்கம் வருதுன்னு சொன்னோன்னா உங்களுக்கு அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, நம்மளே சின்ன வயசுல என்ன பண்றோம், ஒரு 10, ஒரு 15 வயசு, ஒரு 12 வயசு, 10 வயசுல என்ன பண்றோம், ஒரு 10 கிலோ மூட்டை தூக்கலாம். அதுவே பெரிய விஷயம். ஆனால் ஒரு 18, 20, 21 வயசு ஆகும்போது ஒரு 50 கிலோ மூட்டையை நம்ம சாதாரணமாக நம்ம தூக்குறோம். அப்போ என்னன்னா நம்மளுடைய உடம்புல உள்ள வளர்ச்சி, தசைகள் எல்லாமே பலப்படுது, உள்ள இருக்கிற எலும்புகளும் பலப்படுது. அதே மனுஷன் தான் நம்ம. அதே மாதிரி தான் மாதுளை கன்றுகளை பொறுத்தவரையும் மரங்கள் வயசாகணும். ஒரு இயல்பாக அந்த காய் நம்ம வளர்ச்சி பார்க்கணும்னா ஒரு மரம் வந்து ஒரு 5 to 6 வருஷம் ஆகணும். அப்போ நல்லா காய்க்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடியும் காய்க்கும். காய்கள் வந்து ஓரளவு நார்மலாக இருக்கும். அதுக்கப்புறம் இயல்பாக மரம் பெருக்க பெருக்க காய்கள் வைக்க ஆரம்பிக்கும். காய்கள் கூடிக்கிட்டே வரும். நாட்டு மாதுளையை பொறுத்தவரையும் இயல்பாக காய்க்க ஆரம்பிக்கும். நீங்கள் தண்ணி மட்டும் வெறுமனே விட்டுக்கிட்டு இருந்தால் போதும், நல்லாவே காய்க்க ஆரம்பிக்கும். இதை உங்களுக்கு நான் எடை வச்சு காட்டிடுறேன் எவ்வளோ வருதுன்னு. ஜீரோ பண்ணிட்டேங்க.
தட்டு ஒரு 99 கிராம் 100 கிராம் பக்கம் இருக்குது. மைனஸ் பண்ணிடுறேன். ஒரே ஒரு காய் வைக்கிறேன். 426 கிராம். இது ஒரு 3 நாள் ஆகுது எடுத்துகிட்டு வந்து. இப்போ பாருங்கள், ஒரு 3 மாதத்தில் தான் வைக்கிறோம். 1 கிலோ பக்கம் வந்துடும். 1 கிலோ 100 கிராம் இருக்குது. 3 காய் 1 கிலோ 100 கிராம் இருக்குது. ஏன் உங்களுக்கு இது பதிவாக போகிறோன்னா கமர்ஷியலாக ஆகும், நல்ல சுவையுடைய ரகம். இதை உங்களுக்கு நான் அரிஞ்சு காமிச்சிடுறேன், பார்க்கலாம். இதை அரிஞ்சு கொடுமா. அரிஞ்சாச்சுங்க. நமக்கு இது அரியறதுக்கு சுத்தப்படாது, அவங்க அரிஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால அரிஞ்சு கொடுக்க சொல்லி நான் எடுக்கிறேன். பாருங்க, உடச்சி அவங்க தான் கரெக்டாக அந்த மாதிரி அரிஞ்சு கொடு, அப்போதான் பார்க்க நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. பாருங்க, இதுதான் கலர் எப்படி இருக்கு பாருங்க. சும்மா நகை நகை நகைன்னு ரோஸ் கலர் எப்படி இருக்கு பாருங்க. இதுதாங்க இதோட கலர், ரோஸ் வெள்ளை கலர் கலந்தது. நல்லா இனிப்புள்ள ரகம் தாங்க, நல்லா இருக்கும். ஒரு மாதத்தில் தான் உடைச்சோம். ஒரு ஆளுக்கு போதுமானது. சின்ன பசங்களுக்கெல்லாம் சாப்பிட மாட்டானுங்க ஃபுல்லாக. இதான் அரை கிலோ வருதுல்ல, தோல் ஒரு 200 கிராம் போனால் கூட மீதி 300 கிராம் நமக்கு மாதுளை பழம் தான். இதோட நாற்றுகள் வந்து ஒரு 3 மாதத்தில் எடுத்துக்கலாங்க. போன டைம் ஒரு நண்பருக்கு வந்து, கன்னியாகுமரி நண்பருக்கு வந்து ஒரு 200 செடி போட்டு கொடுத்தோம். 200 செடி அவரே எடுத்துக்கிட்டார் மாதுளையை பார்த்துட்டு. அதையும் உங்களுக்கு நான் ஒரு வருஷத்தில் வீடியோ போடுறேன். போன வருஷம் தான், போன ஒரு 9-10 மாதம் தான் ஆகும் எடுத்துகிட்டு போனார். 10 மாதத்துக்கு மேலே இருக்கும் எடுத்துகிட்டு போனார். அதையும் உங்களுக்கு நான் அங்கே போய் பதிவு பண்ணுறேன் ஒரு நாள். மாதுளை நிறையா இருங்க. இந்த தோலை தூக்கி போட்டுறாதீங்க எப்பயுமே. எடுத்து அதை நறுக்கி வச்சு கஷாயம் போட்டு குடிங்க. நான்லாம் அப்படி தான் பண்ணுவேன். இதில் ஊறுகாவும் செய்யலாம். கொஞ்சம் புளிப்பு சுவை கொஞ்சம் சேர்த்துக்கணும். துவர்ப்பு அதிகமாக இருக்கனால கொஞ்சம் புளிப்பு சுவை சேர்த்துக்கிட்டிங்கன்னா மாதுளம்பழம் தோல்லையும் ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஏன் நாட்டு மாதுளையை சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன்னா, நாட்டு மாதுளையில தான் அவங்க சொன்ன மருத்துவம் உள்ள அடங்கியிருக்கு. ஒன்று எலும்பு தேய்மானம் சரியாகும், மூளை வளர்ச்சி இல்லாமல் இருந்ததுன்னா மூளை வளர்ச்சி ஆகும், ஞாபக சக்தி அதிகமாகும், செரிமானத்தன்மை அதிகமாகும், கல்லீரலை பலப்படுத்தும், உயிரணுக்களை நம்மளுடைய ஆண்களுக்கு வந்து உயிரணுக்களை வந்து மேம்படுத்தும். எல்லாத்துக்கும் நல்லதுங்க, நிறைய இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரையும் சொல்கிறேங்க. அதனால் இது எல்லாமே நம்ம நாட்டு மாதுளையில் மட்டும்தான் சாத்தியங்க. ஏன்னா அப்படி கர்ப்பப்பையை பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் இருக்கிற கோளாறை சரியாக்கும்.
நிறைய விஷயங்கள் இருக்குங்க. தோலை நான் தூக்கி போட மாட்டேன். ஏன்னா தோலில் தான் தோற்பு சுவை அதிகமாக இருக்கனால என்ன பண்ணுவேன், அப்படியே எடுத்து வச்சுக்குவேன். எடுத்து வச்சுக்கிட்டு இதை நான் அப்படியே நறுக்கி பொடியாக்கி கஷாயம் போட்டு குடிப்பேன். காலைல எழுந்திரிச்சேன்னா சும்மா வாரத்தில் ஒரு டைம், மெனக்கெட்டு இல்லை, ஒரு டைம் போட்டு குடிப்பேன். அது பாட்டுன்னு கிடக்கும். ரொம்ப நாள் இருந்தாலும் அப்படியே கிடக்கும். ஒரு மாதுளையே தான் உரிக்கிறேன். ஏன்னா இப்போ உங்களுக்கு பதிவில் காட்டிடணும்ல. இப்போ மாதுளம்பழம் தோல் உரிச்சாச்சுங்க. உரிச்சு அதையும் இடம் வச்சு காட்டுறேன் எவ்வளோ வருதுன்னு. 130 கிராம் வருது பாருங்க தோல். அதோடைய தோல் மட்டும் 130 கிராம். இப்போ உங்களுக்கு ஜீரோவில் இருக்குங்களா? இப்போ மாதுளையை நம்ம கொட்டி விட்டுருவோம். இதெல்லாம் ஒரு பதிவாக போட்டிங்கன்னா அவங்க போட்டுனா தான் உங்களுக்கும் சரி, ஒரு சரி இவன் ஏதோ இதை சொல்கிறான் நாட்டுக்கு, கதை விட்றான் நாட்டுக்குன்னு நினைப்பீங்க. எதையுமே ஆதாரத்தோடு வெளியிட்டுருவோம். 220 கிராம் இருக்கு மாதுளை மட்டுமே. தோல் வந்து ஒரு 130 கிராமுங்க. நம்ம மாதுளை மட்டுமே, மாதுளை பழம் மட்டுமே 220 கிராமுங்க. போதுங்க, ஒரு ஆளுக்கு வந்து போதுமானது. இந்த ஒரு பழத்தை உடச்சி சாப்பிட்டீங்கனாலே போதுமானது. பழம் எப்படி விதையை காட்டிடுமா பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா முத்து முத்தா பாருங்க. இதோட நாற்றுகள் வந்து ஒரு 3 மாசத்துல எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்ங்க.